Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சைக்கிள் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 7 வரைக்கும் போயிட்டோம். இப்போ பார்ட் 8 பார்க்கலாம் வாங்க. 8ல் முடிச்சிடலாம். ஒரு சின்ன சின்ன விஷயந்தான் நான் சொல்லிடுறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வந்து இன்றைக்கி வீடியோ முடிச்சிடலாம். போன வீடியோவில் வீலுக்குள்ளே இந்த ஃபோர்க்குன்னு சொல்லுமே, இந்த கம்பி அந்த மாதிரி வைக்கிறது எப்படின்னு சொன்னேன். இந்த ரெண்டு சைடும் 4 4 பூ போட்டுட்டு லாஸ்ட்டு மணியில் இதுக்கு நேராக வர்ற கருப்பு கலர் மணியில் ஒயரை விட்டு நாட் போட்டுருங்கன்னு சொன்னேன். இங்கே போட்டு காமிச்சு பாருங்க. அதே போல் தான் இங்கேயும் ரெண்டு சைடு போடணும்னு சொன்னேன். போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பூ போட்டு வீல் ஜாயின் பண்ணணும்னு சொன்னேன். இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன். இதுக்குள்ளெல்லாம் நம்ம கம்பி வைக்கணும். கம்பி, சைக்கிள் கம்பி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளார வச்சுக்கிங்க, பண்ணிவிடுங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி தென்னந்தொடப்பம் இருக்கும் இல்லைங்களா, இந்த தென்னந்தொடப்பத்தோட குச்சி எடுத்துகிட்டு இதையும் வச்சுக்கிங்க. இந்த சைடு வந்து இந்த கூடைக்குள்ளே விட்டிங்கன்னா தான் இது ஸ்ட்ரெயிட்டாக போகும். இந்த சைடாக வைக்கணும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக விட்டுருங்க. இது லெவல் பார்த்துட்டு அப்புறம் கரெக்டாக வச்சுக்கிங்க. இது மாதிரி எல்லா பக்கமும் இந்த குச்சி வச்சிட்டோம்னா தான், ஸ்டிக்கு வச்சிட்டோம்னா தான் நல்லா இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். அதுக்கு அடுத்து பாருங்கள், நான் சொல்லிடுறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க. இங்கே பூ போட்டோம் இல்லைங்களா, இதுக்கு நேராக ஏதாகிலும் ஒரு மணியில் 4 பூ போட்டு ஜாயின் பண்ணணும். இந்த ஒரு மணியில் நீங்கள் ஆரம்பிக்கணும். நல்லா கவனமாக பாருங்கள். இதுக்கு நேராக வர்ற இந்த ஒரு மணியில் ஆரம்பிக்கணும். அப்படியே போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த மணியில் எத்தனை பூ, 4 பூ வரும். இதில் ஆரம்பித்து ஒரு பூ, அப்புறம் ஒரு பூ, ஒரு பூ, 3 பூ போட்டுட்டு 4வது பூ போடும்போது இதில் லாஸ்ட்டு மணியில் ஒயரை விட்டு ஜாயின் பண்ணணும். இப்படி 4 பூ வரும்.
நல்லா புரியுதான்னு பாருங்கள். 1 2 3 4, 4 பூ போட்டுட்டு அந்த நாலாவது பூவுக்கு இந்த மணியில் ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு இதில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதே போல் ரெண்டு சைடும் போடணும். ரெண்டு வீல்லையும் ரெண்டு சைடும் அதே போல் போடணும். இதை போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து இங்கே இந்த ஃபெடல் சொல்லிடுறேன். இந்த சைக்கிளோட ஸ்டாண்டு போடுறதும் சொல்லிடுறேன். நம்ம இங்கே ஜாயின் பண்ணுறோமே, அதுக்கப்புறம் ஒரு மணி விட்டுட்டு ஒரு மணியில் இந்த சைடில் மூணாவது மணியில் ஒரு மணியில் ஒயரை விட்டு 3 மணி கோக்கணும். அதாவது 4 மணி பூ போடணும். அந்த 4 மணிலேயும் அப்படியே 4 4 மணி பூ போட்டுகிட்டே வரணும். 5 பூ போடணும். அதே போல் இந்த சைடும் முதல்ல ஒரு மணியில் ஒயரை விட்டு 3 மணி ஒயிட் கலர் கோக்கணும். அப்புறம் அந்த 4 மணிலேயும் 4 மணி பூ போடணும். 5 பூ போடணும். ரெண்டு சைடும் 5 பூ போட்டுட்டு அதை அப்படியே ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணும்போது 4 பூ வரும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா சைக்கிள் வந்து அழகாக இப்படி நிற்கும். இப்படி அழகாக நின்றுக்கும். அதுக்கு தான் இந்த ஸ்டாண்டு போடுறது. அதுக்கடுத்து நம்ம ஃபெடல் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். சைக்கிளோட ஃபெடல் வந்துட்டு இந்த சைட்லேருந்து பார்த்திங்கன்னா நாலாவது பூ 1 2 3, நாலாவது பூவில் ஒரு 2 லைன் போட்டுக்கோங்க. 2 பூ போட்டுக்கோங்க. நாலாவது பூவில் 2 லைன் போட்டுட்டு இப்படி 2 லைன் போடணும். இப்படி இப்படி 2 லைன், இப்படி 2 லைன் போடணும். அப்புறம் கீழே மறுபடியும் இதில் ஒரு பூ போடணும். இந்த பூவுக்கு நேராக ஒரு பூ போடணும், அதுக்கு பக்கத்தில் ஒரு பூ போடணும். அதாவது இங்கே 2 பூ வரும், இப்படி பார்க்குறதுக்கு இங்கே 3 பூ வரும், இங்கே பார்க்க 3 பூ தான் வரும், இங்கே 2 பூ வரும். அது எப்படின்னா இங்கே 2 பூ போடுறோமா, அதுக்கப்புறம் இந்த சைடில் அப்படியே 2 பூ, அதாவது ஒரே லைனில் 3 பூ போடணும். அப்புறம் கீழே 2 பூ, ஒரு பூ போடணும். அந்த பூக்குள்ள மூணாவது பூக்கு கீழே ஒரு பூ போடணும், அதுக்கு நேராக ஒரு பூ போடணும். இந்த மாதிரி போட்டுக்குங்க. அதே போல் இந்த சைடும், இந்த சைடு போடுற மாதிரியே இந்த சைடும். ஆனால் இந்த சைடு வந்து இப்படி இன்னும் கொஞ்சம் தள்ளி போடணும். இந்த சைடு வந்து ரெண்டாவது பூவில் போடணும். ரெண்டாவது பூவில் அதே போல் இப்படி 2 பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி 2 பூ போட்டுட்டு கீழே ஒரு பூ போட்டு அதுக்கு நேராக ஒரு பூ போடணும். புரியுதான்னு பாருங்கள். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.